அண்ணா வணக்கம். பஜாஜ் சிவா யூடியூப் சேனல்லேருந்து நான் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். இது ஒரு அருமையான பதிவுனா, ஏன்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு பதிவு. என்னென்னா, பஜாஜில் EV இன்னைக்கு லான்ச் ஆயிருக்குன்னா, நாங்கள் ஒன்றும் லான்ச் பண்ணல, அஃபிஷியலாக பண்ணல. நாங்கள் அது பெருசாக பிரம்மாண்டமாக பண்ணலான்ட்டு இருக்கோம். இப்போ அந்த புக்கிங்க்கோசரம் இந்த பதிவு போட்டிருக்கேன்னா, என்னென்னா இப்போ நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக ஒரிஜினல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 410 சம்திங் வருதுன்னா 480 ப்ளஸ் மானியம்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே 361க்கு ஃபைனல் பண்ணியிருக்கிறாங்க RE EVனா. ஸோ சப்போஸ் யாராச்சும் தேவைப்படும், யாராச்சும் வண்டி வேணும் அப்படிங்கிறவங்க என்ன டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன், அது கொடுங்கன்னா நான் பஜாஜ்லேயே நம்ம லாகின் பண்ணால் ஃபினான்ஸ் லாகின் பண்ணி பார்த்துட்டு என்னங்கிறத பார்த்துட்டு ஸ்கோர் பண்ணி பார்த்துட்டு நம்ம போடலான்னா, கொஞ்சம் தேவைப்படுறவங்க கொஞ்சம் அர்ஜென்ட்டாக கூப்பிடுங்கன்னா என்ன வேணாலும் பண்ணலாம், எது வேணாலும் சப்போர்ட் பண்ணலாம், எல்லாத்துக்கும் ரெடியாக இருக்கும். வண்டி அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. வண்டியில் என்னென்னா ஒரு 4 பாயிண்ட் நான் சொல்லிடுறேன். அதில் வந்து ஆன்போர்டு சார்ஜர்னு ஒன்று, ஆன்போர்டு சார்ஜர்னு கொடுத்துருக்காங்கன்னா, அதோட 2 கீர் மாதிரி அது ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறது சத்தியமாக எனக்கு தெரியல, ஓட்டி பார்த்தா தான் தெரியும். அது இல்லாமல் வண்டியில் 178 கிலோமீட்டர்னா யாரும் கொடுக்காத ஒரு கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்க நம்ம பஜாஜில். 3 மணி நேரம் சார்ஜ் போட்டிங்கன்னா 178 கிலோமீட்டர் சார்ஜ் ஃபேஸ்டிக்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ இது யாருமே எந்த கம்பெனியும் கொடுக்கல. ஸோ வண்டி நல்லாயிருக்கும், கண்டிப்பாக எதிர்பார்ப்போம். வாங்க கண்டிப்பாக பார்க்கலாம். நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனல் பார்த்துட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக பண்ணுங்கண்ணா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாத்துக்கும் கொடுங்க. இது அப்டேட் பண்ணலாம் கண்டிப்பாக. Thank you.